ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நவராத்திரிக்கு கோயிலுக்கு போகலாமா? நவராத்திரி அன்னைக்கு இந்த சிவன் கோயில்ல எங்களுக்கு நாங்க நினைக்காத ஒண்ணு நடந்து, அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த அரிசியில எழுதுறது தான். கோயிலுக்கு வந்த பிறகுதான் தெரியும் இந்த மாதிரி எழுதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம் மாதிரி இருந்தது. பாத்தீங்களா, கொலுவெல்லாம் சூப்பரா வச்சிருக்காங்க. Norway யிலையும் நிறைய கோயில்கள் இருக்குங்க. இது வந்துட்டு சிவன் அம்பலம். இங்க வந்துட்டு நவராத்திரி விசேஷம் நடந்துகிட்டே இருக்கு. முக்கியமா எங்களையும் பாலாபிஷேகம் பண்றதுக்காக அலோவ் பண்ணாங்க. நாங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பாலாபிஷேகம் பண்ணணும். திருவிழா கடை மாதிரி அந்த கோயில்லையும் பாத்தீங்கன்னா சாரி ஜுவல்ஸ் எல்லாம் வித்துட்டு இருந்தாங்க. இந்த சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா குவாலிட்டியா நல்ல டிசைன்ல, அதுவும் ரீசனபிள் பிரைஸ்ல இருந்தது. இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், வேணும்னா சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி, கோவில்ல நவராத்திரி பார்த்தாச்சு. எங்க வீட்டுல நான் என்னெல்லாம் சரஸ்வதி பூஜைக்கு வச்சிருந்தேன்னு பார்க்கலாமா? இப்படிதாங்க நாங்க செலிப்ரேட் பண்ணோம். அப்போ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க.